அரஹர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததள பாத நமஸ்தே. ஆதி அநாதியும் மானவரோதய சோதி நிலவு சடானன சுபகர வேதக சமரச விண்டலர் பண்டித பாதக கண்டன பாத நமஸ்தே. இந்துள அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூப துவாதச கரதல சந்திரசேகர தததா கிடதட பந்திகொள் நிர்தன பாத நமஸ்தே. ஈசுர நந்தன ஈசுர புங்கவ தேசுர குண்டல சித்திர பந்தன ஆசரு சஸ்திர ஹஸ்த சரோருக பாப விமோச்சன பாத நமஸ்தே. உச்சித மஞ்சையில் ஊரதி மோகன நிச்சய உத்தர நித்ய மனோலய சர்ச்சனர் மித்திர சத்துரு கண்டன பச்சையம் புஷ்கர பாத நமஸ்தே. ஊர்த்துவ நாடகர் கோதிய தேசிக ஆர்த்ததயீத்தியர் அடல் தெரு காதக கூர்த்திகை வீரிய குக்குட கேதன பார்க்க அருங்குக பாத நமஸ்தே. என்னரு வைபவ இந்திர விசேஷன புண்ணிய உத்தம பூரண பச்சிம கண்ணிலகும் சிவகந்த கிருபாச்சன பன்னவர் பூஜித பாத நமஸ்தே. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரகநாயக பாத நமஸ்தே. ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரி இங்கித காவல இகபர சாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே. ஓகரம் ஹாரத ஒளி புயாமுதர்கள் புகழ் உபவீத விபூதி கொள் முண்டக ரகித விதூனலலாட விலோச்சன பககுக பாவக பாத நமஸ்தே.
ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீமர ஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீமர ஹர சிவ திரள் பவம் ஒளிவளர் பாமகள் புகழ் அருள் பாத நமஸ்தே. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீமர ஹர சிவ நிகழ் பரிபுரபவ ஸ்ரீமர ஹர சிவ திரள் பவம் ஒளிவளர் பாமகள் புகழ் அருள் பாத நமஸ்தே.